இந்த வினாடி வினா நிகழ்ச்சி என்பது நம்முடைய அறிவை நாம் வளர்த்துக் கொள்வதற்காக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட இயக்கம் அறிவை வளர்க்கக்கூடிய ஒரு இயக்கம். தொடர்ந்து அந்த பணியை தான், அது தந்தை பெரியாராக இருக்கட்டும், பேரறிஞர் அண்ணாக இருக்கட்டும், தலைவர் கலைஞராக இருக்கட்டும், இன்று நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதியாக இருக்கட்டும், இதைத்தான் தன்னுடைய தலையாய பணியாக எடுத்து நாம் தொடர்ந்து செய்து கொண்டிருப்பது, மக்களிடம் செய்திகளை கொண்டு போய் சேர்ப்பது, மக்களுடைய அறிவை மக்கள் வந்து தெளிவாக தன்னுடைய முடிவுகளை எடுக்க வேண்டும் என்பதற்காக அறிவியல் பூர்வமாக சிந்திக்கக்கூடியவர்களாக மக்களை மாற்றி வளர்த்தெடுக்க வேண்டும் என்ற அந்த தலையாய கடமையை எடுத்து செய்து கொண்டிருக்கக்கூடியதுதான் திராவிட இயக்கம். சில பேரு சில சில விஷயங்களை வளர்ப்பாங்க. அம்பானி அதானியை வளர்க்கறதுக்காகவே கட்சியை வளர்த்துட்டு இருக்கவங்க சில பேர் இருக்காங்க. ஆனா நம்ம அறிவை வளர்க்கக்கூடிய இயக்கம் அதுதான். நமக்கும் திராவிட மாடல்னா கிண்டல் பண்றாங்கல்ல, இந்த திராவிட மாடலுக்கும் மத்தவங்களுக்கும் வித்தியாசம். அவங்க ஒருத்தர் ரெண்டு பேரை வளர்க்கறதுக்காக கட்சி நடத்தக்கூடியவர்கள். நாம் மக்களை வளர்ப்பதற்காக, எதிர்கால தலைமுறையினர் வளர்ப்பதற்காக கட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடியவர்கள். அதுதான் இதோடைய தொடர்ச்சி. திராவிட இயக்கம் மக்களுக்கு கல்வி போய் சேர வேண்டும், சுயமரியாதை போய் சேர வேண்டும் என்ற அந்த நோக்கத்தோடு வாய்ப்புகள் கிடைக்க வேண்டும் என்பதற்காக தொடங்கப்பட்ட இயக்கம். தந்தை பெரியார் தன் வாழ்நாளெல்லாம் போராடியது அதற்காகத்தான். எத்தனையோ மாநாடுகள்ல தீர்மானம், கல்வி மக்களுக்கு போய் சேர வேண்டும், அவர்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய அந்த வாய்ப்புகள் கிடைக்க வேண்டும் என்பதுதான். அதுதான் திமுக ஆட்சி காலத்திற்கு வந்தவுடன் பேரறிஞர் அண்ணா அவர்கள் தொடங்கி தலைவர் கலைஞர் அவர்கள் எத்தனையோ கல்லூரிகளை திறந்தார்கள். ஒரு பெண் படிக்க வேண்டும் என்பதற்காக, படிச்சா உன் திருமணத்துக்கு நான் திருமண உதவித்தொகை தருகிறேன், அந்த குழந்தை பத்தாவதாவது படிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு திட்டத்தை கொண்டு வந்தவர் தான் தலைவர் கலைஞர் அவர்கள். அந்த திட்டம், தலைவர் கொண்டு வந்த திட்டம், அந்த பிள்ளைங்க பத்தாவது படிச்சு முடிச்சிருச்சு, கல்லூரிக்கு போகுது. கல்லூரியிலே அந்த பிள்ளைகள் எந்த தடையும் இல்லாமல் படிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் அந்த பெண்களுக்காக புதுமை பெண் திட்டத்தை கொண்டு வந்தார்கள். இதுதான் தொடக்கத்திலிருந்து இன்று வரை தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி. அந்த திராவிட மாடல் ஆட்சியின் சாதனைகள், திராவிட இயக்கத்தின் பங்குகள், பணிகள், இது அடுத்த தலைமுறைக்கு போய் சேர வேண்டும் என்பதற்காகத்தான் முன்னெடுக்கப்பட்ட ஒரு நிகழ்வுதான் இந்த வினாடி வினா நிகழ்வு. இதிலே பல மாணவர்கள் எத்தனையோ கதைகளோடு, எத்தனையோ செய்திகளோடு, நேற்று இங்கே ஒரு மாணவரிடம் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. அந்த கேள்வி ஒரு படத்தை போட்டு ஒரு கேள்வியை கேட்டோம். அந்த கேள்வி என்னன்னா, அந்த படத்துல பேரறிஞர் அண்ணா அவர்கள் தலைவர் கலைஞர் அவர்களுக்கு ஒரு மோதிரம் போடுற மாதிரி. ஆனா படத்தை பார்த்தா மோதிரம் தெரியல, ஆனா கையை பிடிச்சிட்டு இருக்காரு. அந்த படத்தை போட்டு இது என்ன நிகழ்வு அப்படின்னு கேட்டாங்க. கேட்ட பொழுது மோதிரம் போடுறாங்கன்னு அந்த குழந்தை சொல்லுச்சு. அதை தாண்டி நம்முடைய ஒருங்கிணைப்பாளர் லெனின் அவர்கள் மிகச் சிறப்பாக, அவர் இல்லைன்னா இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு சிறப்பா நடத்தியே இருக்க முடியாது, அது அவர்தான் இந்த நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சிறப்பாக அந்த நிகழ்ச்சியை எங்களுக்கு நடத்தி தந்த அவருக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் அடுத்த கேள்வியை கேட்கிறார். அந்த பிள்ளைக்கு தெரியாது, படத்தை பார்த்து சொல்லிருச்சுன்னு நினைப்புல அவர் கேட்டார். சரி, மோதிரம் போடுறாங்க தெரியுது, எதுக்காக மோதிரம் போட்டார்கள் என்று அந்த கேள்வியை கேட்டோன்னு அந்த குழந்தை அதுக்கு பதில் சொல்லுது. தலைவர் கலைஞர் அவர்கள் இங்க கார்பரேஷன் எலெக்ஷன்ல தொண்ணூறு இடத்துல நம்ம நிக்கணும்னு கேக்குறான் சொல்றாரு. அண்ணா அவ்வளவு இடத்துல நின்னா நம்ம வெற்றி பெற முடியாது, நாற்பது இடமாவது வெற்றி பெறணும் தொண்ணூறு இடத்துல நின்னா அப்படின்னு பதில் சொல்லும் பொழுது தலைவர் அதற்கு மேலும் வெற்றி பெறுவோம் என்று சொன்னதற்கு அண்ணா சொல்கிறார், நாற்பது இடம் ஜெயிச்சுட்டா நானே உனக்கு மோதிரம் வாங்கி போடுறேன்னு சொல்லி போட்டதுதான். ஏன்னா நாற்பத்தைந்து இடங்களில் வெற்றி பெற்றார்கள். இது அத்தனையும் ஒரு சின்ன பிள்ளை அந்த மேடையிலிருந்து ஒரே ஒரு படத்தை பார்த்துட்டு அதுக்கு தெரியாதுன்ற தெனாவட்டுல நாங்க கேள்வி கேட்கிறோம். அதை வந்து ஒரு நிமிஷத்துல எனக்கு எல்லா கதையும் தெரியும்னு சொல்லி அடுத்த தலைமுறை அண்ணன் தளபதியின் கைகளிலே பத்திரமாக இருக்கிறது என்ற அந்த உறுதியை இந்த மேடையிலே எடுத்து காட்டிய நிகழ்ச்சி. இது மாதிரி ஆயிரம் கதைகள். என்னுடைய வீட்டுல முதல் முதலா விறகடுப்பு தான் இருந்தது. இங்க பேசிய ஒரு மாணவன், விறகடுப்புல தான் நாங்க சமைச்சிட்டு இருந்தோம். தலைவர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த அந்த கேஸ், இலவச கேஸ் திட்டத்துலதான் எங்க வீட்டுல அந்த புகைங்கிறதே நின்னுது. அதுக்கப்புறம் தான் எங்க அம்மா இந்த கேஸ் சிலிண்டர்ல அடுப்புல சமைக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னு இந்த மேடையிலே தன்னுடைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டார். இப்படி எத்தனையோ பேர் இந்த நிகழ்வுகளின் வழியாக தங்களுடைய திராவிட இயக்கத்திற்கு, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தனக்கும் இருக்கக்கூடிய நெருக்கத்தை சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வாக, அதே நேரத்திலே அடுத்த தலைமுறைக்கு நம் சாதனைகளை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வை நடத்துவதற்கு எங்களுக்கு வாய்ப்பளித்த அண்ணன் முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எந்த மாநிலமும் வெற்றி வந்தால் என்ன, தமிழகம் என்றும் திராவிட இயக்கத்தின் கையில், அதற்கு அரணாக, இந்த நாட்டின் ஜனநாயகத்தின் கடைசி அரணாக தொடர்ந்து நிற்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. அது எப்பொழுதும் நிற்கும் என்பதை இந்த உலகத்திற்கு எடுத்து காட்டக்கூடிய முதல்வர் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். அவரோடு உறுதியாக அவர் பின்னால் அணிவகுக்கும் மகளிர் அணி அணிவகுத்து வெற்றி என்பது தொடர்ந்து நமக்குத்தான். ஏனென்றால் இந்த மண்ணை காப்பாற்ற, இந்த நாட்டை காப்பாற்றக்கூடியவர்கள் தமிழர்கள் மட்டும்தான் என்பதை நிரூபித்து காட்டுவோம். நன்றி, வணக்கம்.